அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இறந்த பின்னர் உயிருடன் இருக்கின்றார்களா? அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என கூறாதீர்கள், இறந்தவர்கள் என எண்ணாதீர்கள் என்று இரண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி நாலாவது வசனம் மற்றும் மூன்றாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வசனங்கள் கூறுகின்றன. இதை முஸ்லிம்களில் சிலர் தவறாக புரிந்து வைத்துள்ளார்கள். மகான்களும் நல்லடியார்களும் இறந்த பின்பும் உயிரோடு உள்ளனர், எனவே அவர்களை வழிபடலாம், அவர்களை அழைக்கலாம், பிரார்த்திக்கலாம் என்பதற்கு இந்த வசனங்கள் சான்றாக அமைந்துள்ளதாக அவர்கள் விளங்கிக் கொண்டுள்ளார்கள். இது பல காரணங்களால் தவறான விளக்கமாகும். ஒருவர் நல்லடியாரா கெட்டடியாரா என்பதை எந்த மனிதராலும் கண்டுபிடிக்க இயலாது. இது பற்றி அல்லாஹ்வும் அவனது தூதரும் அடையாளம் காட்டிய நல்லடியார்களை தவிர நாமும் நல்லடியார் என்று யாரையும் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அவர்களை கொண்டாடவும் வழிபடவும் இந்த வசனம் ஆதாரமாக ஆகாது. இந்த வசனங்கள் நல்லடியார்களை கொண்டாடவும் மகான்களை கொண்டாடவோ அவர்களுக்கு வழிபாடு நடத்துவதை அனுமதிக்கவோ அருளப்படவில்லை. அல்லாஹ்வின் பாதையில் உயிர் தியாகம் செய்ய ஒருவர் தயங்கக்கூடாது என்பதை வலியுறுத்துவதற்காகவே இந்த வசனங்கள் அருளப்பட்டன. இந்த வசனங்கள் அருளப்பட்ட பின் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ நபித்தோழர்களோ அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களை அழைக்கவோ பிரார்த்திக்கவோ இல்லை என்பதை முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வசனங்களை கவனமாக ஆய்வு செய்தால் இவர்களின் விளக்கம் தவறு என்பதை இன்னும் தெளிவாக அறியலாம். இரண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி நான்காவது வசனத்தில் அவர்கள் உயிருடன் உள்ளனர் என்பதுடன் எனினும் நீங்கள் உணர மாட்டீர்கள் என்று சேர்த்து கூறப்பட்டுள்ளது. அவர்கள் உயிருடன் இருப்பது நாம் உணர்ந்துள்ள கருத்தில் இல்லை, நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாத வேறு வகையில் உயிருடன் உள்ளனர் என்ற கருத்தை இது தருகிறது. மூன்றாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வசனமும் அதை தொடர்ந்து வரக்கூடிய நான்கு வசனங்களும் இதை இன்னும் தெளிவாக கூறுகின்றன. மூன்றாவது அத்தியாயத்தில் நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வசனம் தம் இறைவனிடம் உயிருடன் உள்ளனர் என கூறுகிறது. நம்மை பொறுத்தவரை அவர்கள் மரணித்து விட்டாலும் இறைவனை பொறுத்தவரை அவர்கள் உயிருடன் உள்ளனர் என கூறப்படுகிறது. இந்த வசனத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளித்த விளக்கமும் முக்கியமானது. அல்லாஹ்வின் பாதையில் உயிர் தியாகம் செய்தவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள் என்றால் எப்படி என்று நாங்கள் கேட்டபோது, அவர்களின் உயிர்கள் பச்சை நிறத்து பறவைகளின் கூடுகளுக்குள் இருக்கும். அவை சொர்க்கத்தில் விரும்பியவாறு சுற்றித் திரியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் அளித்தார்கள். இதை வந்து இப்னு மசூத் ரலி அவர்கள் அறிவிக்கிறாங்க. இது முஸ்லிமில் மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நியாய தீர்ப்புக்கு பிறகுதான் நல்லோர் சொர்க்கம் செல்வார்கள். எனவேதான் மனித வடிவில் இல்லாமல் பச்சை நிற பறவைகளாக சொர்க்கத்தில் சுற்றி வருவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு தெளிவாக இதை விளக்கிய பிறகும் அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்கள் உயிருடன் உள்ளனர் என்பதற்கு சிலர் நேரடி பொருள் செய்து வழிகேட்டை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றனர். அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்கள் உயிருடன் உள்ளனர் என்பதற்கு அல்லாஹ்வின் தூதர் கொடுத்த அர்த்தம் தவிர வேறு அர்த்தம் இல்லை. அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்கள் சாகாமல் நம்மை போல் உயிருடன் உள்ளனர் என்று யாரேனும் இதற்கு பொருள் செய்தால் அவர்கள் கீழ்காணும் கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்லப் போகிறார்கள்? அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவரின் சொத்துக்களை அவரது வாரிசுகள் எடுத்துக்கொள்ளலாமா? அவரது மனைவி மறுமணம் செய்து கொள்ளலாமா என்று இவர்களிடம் கேட்டால் செய்யலாம் என்றுதான் பதிலளிக்கிறார்கள். நம்மை பொறுத்தவரை அவர்கள் இறந்துவிட்டார்கள் என்று இவர்களும் ஒப்புக்கொள்வதை இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். நம்மை போலவே உயிருடன் உள்ளனர் என்று ஒரு வாதத்துக்கு வைத்துக் கொள்வோம். ஒருவர் உயிருடன் இருப்பதால் அவரிடம் பிரார்த்திக்கலாமா? அவருக்கு கடவுள் தன்மை வந்துவிடுமா? நாம் கூட உயிருடன் தான் இருக்கிறோம். நம்மில் ஒருவர் மற்றவரிடம் பிரார்த்தனை செய்யலாமா? ஈசா நபி அவர்கள் இன்று வரை உயிருடன் தான் உள்ளனர் என்று நான்காவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஏழு முதல் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வரை கூறுகிறது. ஈசா நபி அவர்கள் இந்த உலகத்தில் ஏராளமான அற்புதங்கள் நிகழ்த்தினார்கள். அவர்களை அழைத்து பிரார்த்திக்கும் கிறிஸ்தவர்களின் நடவடிக்கை தவறானது என்று நம்புகின்ற முஸ்லிம்கள் ஈசா நபிக்கு சமமாக இல்லாதவர்களிடமும் மரணித்தவர்களிடமும் பிரார்த்திப்பது எந்த வகையில் சரியானதாகும்? அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கும் அனைத்து ஆற்றலும் உள்ளவனிடம்தான் பிரார்த்திக்க வேண்டும். ஒருவர் உயிருடன் இருப்பதால் மட்டும் அவரிடம் பிரார்த்திக்க முடியாது. அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டாரா அல்லது பெருமைக்காக போருக்கு சென்று கொல்லப்பட்டாரா என்பதை அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும். அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரிந்த விஷயம் ஒருவர் அல்லாஹ்வின் பாதையில் தான் கொல்லப்பட்டார் என்று நாம் முடிவு செய்ய முடியாது என்பதை அல்லாஹ்வை தவிர யாரிடமும் பிரார்த்தனை செய்யக்கூடாது என்றும் நாம் இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு நமது சேனலில் இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.